Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஒரு முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நமக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கும் இல்லைங்களா? மகாபெரியவா அத்தனை பிரச்சனைக்கும் ஒத்த தீர்வாக கொடுக்குறாங்க. மொத்த பிரச்சனைக்கும் ஒத்த தீர்வு அப்படிங்கிற மாதிரி மகாபெரியவா ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்க பெரியவான்னா, எல்லா வீடுகள்லையுமே ராமாயணம் படிக்கணும், ராம ஜெபம் ஒலிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம எல்லாராலையுமே நேரத்தை ஒதுக்கி ராமாயணத்தை தினமும் பாராயணம் பண்ண முடியுமான்னு கேட்டால் செய்ய முடியாது. அவங்கவுங்களுடைய சூழ்நிலைகள் அப்படி இல்லைங்களா? எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்துக்காக ஓடிட்டுருக்குறோம். அப்போ இதை நம்ம எப்படி செய்யறது? அதுக்குமே மகாபெரியவா ஒரு அழகான வழியை சொல்லியிருக்காங்க. ராமாயணத்தை வெறும் ஒன்பதே வரியில மகாபெரியவா கொடுத்துருக்காங்க. இதை நீ தினமும் சொல்லிட்டு வா, உனக்கு பிரச்சனைகள் வராமலாம் இருக்காது. பிரச்சனைகள் அப்படிங்கிறது எல்லார் கூடயும் பிறந்தது, அது கர்மா. உனக்கு பிரச்சனைகள் வரும், ஆனால் அந்த பிரச்சனையை பார்த்து கலங்கி நிற்க மாட்ட, அதுக்குரிய வழி உனக்கு கிடைக்கும். நீ யார்கிட்டையும் போய் கேட்க வேண்டாம், உனக்கு தானாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமாயணம் எவ்வளோ ஒரு மகத்துவமானது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு தெய்வம் மனிதன் எப்படி வாழணும் அப்படிங்கிறத வாழ்ந்து காட்டியது. அப்படி ஒரு அருமையான காவியம்தான் ராமாயணம். நம்ம எப்படி வாழ்ந்தா நம்மளுடைய வாழ்க்கை காவியமாகும், நம்மளுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் உதாரணமாக சொல்கிறாங்க. அப்போது நம்மளால் முடிஞ்சால் தினமும் மூன்று முறையோ ஒன்பது முறையோ ஆறு முறையோ படிப்போம் இல்லையா? ஒரே ஒரு முறையாவது நம்ம வீட்டில் இந்த ராமாயண பாடலை மகா பெரியவா தொகுத்து கொடுத்த பாடலை படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வரக்கூடிய பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, இல்லை நமக்கு இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை எல்லாமே வந்து விலகும். நம்ம பிள்ளைகள் படிக்கலை, நம்ம பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுமே தானாக தீரும். தீருவதற்குரிய வழி உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்கிறாங்க. அது என்ன பாடல் அப்படின்னு பார்த்துடலாங்களா? ஸ்ரீராமம் ரகுகுல திலகம் சிவதனு சாக்ரிஹத சீதா ஹஸ்தகரம் அங்குல்யா பரணசோபிதம் சூடாமணி தர்சனகரம் ஆஞ்சநேயமாஸ்ரயம் வைதேகி மனோகரம் வானர சைன்ய சேவிதம் சர்வமங்கள காரியானுகூலம் சததம் ஸ்ரீராமச்சந்திர பாலயாமாம்.
ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஸ்ரீராம். அதிலே ஒரு வரி வருது பாருங்க. சர்வமங்கள காரியானுகூலம், எல்லா விதமான நம்மளுடைய தேவைகளும் நம்மளுடைய பிரச்சனைகளும் தீர்வதற்குரிய அருமையான ஒரு பாடல் தான் இந்த பாடல். மகா பெரியவா கொடுத்திருக்கிறது. நீங்களும் நம்பிக்கையோடு செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும், மலர் மருந்துகள் வேணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.